வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து desanthiri s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தில் வந்து ஒரு ஒரு பயண அனுபவங்கள் வந்து இதில் வந்து பதிவாகிருக்கு. s Ramakrishnan அவர்கள் வந்து எந்தெந்த ஊருக்கெல்லாம் போயிருக்காரு, என்னென்ன அனுபவங்கள்லாம் வந்து அவர் கிடைச்சிருக்கு, எந்த மாதிரி மனிதர்கள்லாம் வந்து சந்திச்சிருக்காரு, எந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்து அவர் போகிறப்ப இருந்திருக்கு அப்படின்றத வந்து பதிவு பண்ணி இங்கே போட்டிருக்காங்க. ஒரு ஒரு பயண அனுபவங்களுமே வந்து நம்ம படிக்கும் போது நம்மளும் ஒரு வாட்டி அந்த இடத்துக்கு போகக்கூடாதா, போய் பார்த்துடக்கூடாதா அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கும். s Ramakrishnan அவர்கள் எழுதின புத்தகத்தில் வந்து இந்த புத்தகம் வந்து நிறைய பேரால் வந்து பாராட்டப்பட்ட புத்தகம் desanthiri அவரோட பயண அனுபவங்கள். இதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஒரு கட்டுரையாக வந்து ஆனந்த விகடனில் வந்திருக்கு. அதை எடுத்து தான் வந்து தொகுத்து இதில் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை பற்றி நம்ம ஒரு 7-8 வீடியோஸ் போட்டிருப்போம், போய் பாருங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால். அதையும் தாண்டி இந்த புத்தகத்தை படித்தா இன்னும் கொஞ்சமே உங்களுக்கு அழகாக இருக்கும். இப்போ பார்க்க போகிற ஒரு டாப்பிக்குமே வந்து என்னென்னா அருவியாடல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருவியை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நம்ம மைண்டில் வந்து அருவி அப்படின்னா வந்து குற்றாலம் தான் மைண்டில் வரும். அதை பற்றி தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. சாரல் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அது வந்து ஒரு சாதாரண வார்த்தை இல்லை, அது வந்து ஒரு உணர்ச்சி, அதுக்குள்ளே ஏகப்பட்ட ஒரு பொருள் இருக்குது. மழை பெய்கிறப்ப அந்த ஃபுல்லாக சாரலாக அடிச்சுக்கிட்டு இருக்கோம், அது பேர் தான் நம்ம சாரல்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து அந்த வெயிலும் மழையும் வந்து ரெண்டுமே போட்டி போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம், எது கரெக்டாக வருதுன்னு தெரியாது. அந்த டயத்துலையுமே வந்து அந்த சாரல் ஃபுல்லாக இருக்கும். குற்றாலம் சைடு போனால் வந்து அந்த சாரலை வந்து நீங்கள் நிறைய டைம் பார்க்கலாம். அந்த ஊரே வந்து 3 மாதம் அப்படி தான் இருக்கும் அந்த குற்றாலம் சீசன் அப்போ. ஸோ சாரல்னு சொன்னாவே வந்து குற்றாலம் தான் உங்களுக்கு வந்து மைண்டுக்கு வரும். நீங்கள் ஒரு வாட்டி குற்றாலம் போயிட்டு வந்துட்டீங்கன்னா எப்போ உங்களுக்கு வந்து அந்த வார்த்தை கேட்டாலுமே வந்து அந்த ஊர் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு குற்றாலத்தை பற்றி அருவியில் வந்து தண்ணி இருந்தப்போ அந்த ஊர் எப்படி இருக்கும், அருவியே இல்லாதப்போ அந்த சீசன் இல்லாதப்போ அந்த ஊர் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நிறையா வந்து இங்கே போட்டிருக்காங்க. இதை படிக்கிறப்போ எப்படி இருக்குன்னா, ஆஹா ஒரு வாட்டி நம்மளும் அந்த குற்றாலம் போகணும் அப்படின்னு சொல்லி போகாதவங்க வந்து ஒரு ஆசையாக இருக்கும். அந்த மழை காலத்தில் வந்து அந்த ஊர் எப்படி இருக்குன்றதை அதை நம்ம சொல்கிறத விட நான் சில விஷயத்தை வந்து படிச்சே காட்டுறேன். நீங்களும் கண்டிப்பாக அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, அதான் இன்னுமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். மாநகர அருவியாடல். மாநகர வாழ்க்கையில் நிறைய சொற்கள் மனதை விட்டு போய்கொண்டே இருக்கின்றன. பின் எப்போதாவது அது போன்ற சொற்களை எவராவது சொல்ல கேட்கும்போது மனது தானே காலத்தின் பின்னே புரண்டு படுத்துக்கொள்கிறது. குறிப்பாக சாரல் என்ற சொல்லை சில தினங்களுக்கு முன்பாக நண்பர் ஒருவர் அடிக்கடி குறிப்பிட்டபடி இருந்தார். சாரல் எனும் சொல்லை சென்னை வாழ்க்கையில் ஒருவர் புரிந்து கொள்வது சற்றே சிரமமானது. காரணம், கடற்கரை நகரங்களில் மழை எப்போதுமே ஆவேசம் தருவதாக இருக்கிறது. சாரல் என்பது வெறும் சொல்லல்ல, அது ஒரு உணர்ச்சி அல்லது அது ஒரு ரகசியம். சாரல் என்ற சொல்லுக்குள்ளாகவே ஈரம் இருக்கிறது. வேப்பம்பூக்களை உதிர்வது போல மழை பட்டும் படாமலும் நாள் முழுவதும் பெய்து கொண்டே இருப்பதும், மலைக்கு ஊடாகவே பதுங்கி பதுங்கி வெயில் வருவதும் இரண்டுமே ரகசியமாக கரம் கோத்து ஒன்றாக நடனம் ஆடுவதும் அந்த சொல்லின் உள்ளே பதுங்கியுள்ளன. திருநெல்வேலி மாவட்டக்காரர்களுக்கு சாரல் என்பது அவர்கள் வாழ்வின் ஒரு பகுதி. கோடையின் மூர்க்கம் தணிந்து பொதிகை மலையின் மீது மழை பெய்ய துவங்கி குற்றாலத்தில் அருவி கொட்ட துவங்கியதும் ஊரெங்கும் சாரல் கட்ட துவங்கிவிடும். அடுத்த 3 மாத காலம் காற்றில் எப்போதும் ஈரம் இருக்கும். குற்றால அருவியில் தண்ணீர் வர துவங்கிவிட்டது என்பது வெறும் தகவல் அல்ல, அது ஒரு சந்தோஷம். குற்றாலம் செல்ல வேண்டும் என்று நினைக்கும் போது அருவியின் சப்தமும் ஈர வாடைகளும் குரங்குகளும் நினைவில் எழுந்து விடுகின்றன.
ஜோக் ஃபால்ஸ், சாலக்குடி அருவி, ஒகேனக்கல் என இந்தியாவில் உள்ள எத்தனையோ பெரிய அருவிகளை பார்த்திருக்கிறேன். அந்த அருவிகள் வேட்டையில் பாய்ந்து செல்லும் சிறுத்தையைப் போல மூர்க்கம் நிரம்பியவை. அவற்றை நெருங்கி அணைத்து கொள்ள முடியாது. தொலைவில் இருந்து மட்டுமே அதன் கம்பீரத்தை பார்க்க முடியும். ஆனால் அருவியை காண்பது வேறு, அதோடு ஒன்று கலப்பது வேறுன்னு சொல்லிட்டு இந்த ஜோக் ஃபால்ஸுக்கும் நானுமே ஒரு வாட்டி போயிருக்கேன். அந்த கர்நாடகாவில் இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து பார்க்க மட்டும் தான் முடியும். கிட்டத்தட்ட வந்து ஒரு ரொம்ப உயரத்துலேருந்து ஒரு இந்தியாவிலே ஏசியாலே வந்து ஃபஸ்ட்டு செகண்ட்னு சொல்கிறாங்க அந்த ஹைட்டு. ஆனால் அங்கே வந்து உங்களால் குளிச்சு என்ஜாய் பண்ண முடியாது, வெறும் பார்க்க மட்டும் தான் முடியும். அதான் s Ramakrishnan இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அருவியை வந்து பார்க்கறது வேற, அதோட கொஞ்சி குழாவுறது, அந்த அதோட சேர்ந்து அனுபவிக்கிறது வேறு அந்த அருவியை. அப்போ அதுதான் வந்து குற்றாலம். குற்றாலத்தை வந்து நீங்கள் குளிக்கலாம், ஆனால் அந்த ஜோக் ஃபால்ஸ்ன்றது ஜஸ்ட் வியூ பாயிண்ட், நீங்கள் பார்த்துட்டு தான் வர முடியும் அப்படின்றதுமே இங்கே சொல்லியிருக்காங்க. குற்றால அருவி ஒவ்வொரு நாளும் புதியது. குற்றால அருவி ஒவ்வொரு நாளும் புதியது. குளியலை கொண்டாடுவது உலகில் அரிதாகவே நடந்து வருகிறது. வெந்நீர் ஊற்றுகளை தேடிச் சென்று குளிப்பது இன்றும் ஜப்பானில் உள்ள முக்கிய நிகழ்வாக உள்ளது. தண்ணீரைப் போல மிக மர்மமான பொருள் வேறு உலகில் இல்லை. தண்ணீர் எல்லா பக்கமும் கூர்மையானதொரு வாள். தண்ணீர் ஒரு ரசவாதி, தண்ணீர் ஒரு தியானி. அருவி என்பது தண்ணீரின் ஆவேச நடனம். அருவியை நீர்வீழ்ச்சி எனும்போது மனது பதை பதைக்கிறது என்று ஒரு கவிதை எழுதியிருக்கிறார் கவிஞர் விக்ரமாதித்யன். அதுதான் நிஜம். பள்ளி நாட்களில் வந்து ஆண்டுதோறும் வந்து குற்றாலம் கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி அதோட நினைவுகளை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பள்ளி நாட்கள் வந்து குற்றாலம் கூட்டிகிட்டு போவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா வந்து முன்னாடியே சொல்லிடுவாங்களாம். அதுக்கு முந்தின நைட்டே வந்து எல்லாமே சாயங்காலமே வந்து வந்துடணுமா. காலையில் வந்து நம்ம ஸ்கூலில் உட்கார்றதுக்கும் நைட் வந்து அந்த ஸ்கூலை பார்க்குறதுக்கும் அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும், கொஞ்சம் பயங்கரமாகவும் இருக்கும். எல்லாமே வந்து அந்த போர்டில் வந்து வரைய ஆரம்பிச்சிருக்காங்களாம். நாளைக்கு நம்ம பார்க்குற அருவி வந்து இப்படி தான் இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லாம் வரைவாங்களாம். இஷ்டத்துக்கு ஒரு ஒரு அருவியாக மாதிரி வரைவாங்களாம். எல்லாமே அதை நக்கல் பண்ணிகிட்டு இருப்பாங்களாம். சில பேத்துக்கு வந்து அந்த போர்டு பத்தாமல் வந்து அருவி வந்து நிறையா இப்போ இடம் தேவைப்படும் அந்த போர்டில், அந்த கரும்பலகையில். அப்போ வந்து எங்கள் s Ramakrishnan சொல்லுவாராம், ஓ உன் அருவி வந்து இவ்வளோ தூரம் ஓடுதாடா அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் பண்ணுவாங்களாம். அதுலேயுமே அந்த டயத்தில் வந்து எல்லாம் நிறைய கொசு கொசுன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருப்போம். இன்னொன்று பஸ்ஸில் ஏறி உட்காந்தோடனே வந்து எப்படா பார்க்க போகிறோம்னு சொல்லி அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். அதை பற்றி டீச்சர்ஸ்லாம் வந்து சொல்லுவாங்க, குற்றாலம் இப்படி இருக்கும், நீங்கள் வந்து ஒன்றா இருக்கணும், தனியாக போயிடக்கூடாது அப்படி இப்படின்னு நல்லா சொல்லுவாங்க. அதை கேட்குறப்ப அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். அதுவும் நம்ம ஓடி போய் வந்து ஸ்கூல் டயத்தில் அந்த ஸ்கூல் வேனில் வந்து டூர் போகும்போது அந்த சீட்டு, அந்த விண்டோ சீட்டு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு மட்டும் அந்த ஜன்னல் சீட்டு வந்து கிடச்சிச்சின்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அந்த ட்ராவலே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கும் அந்த மாதிரி கிடைச்சப்போ வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இன்னொன்று குற்றாலத்துக்கு போனோடனே வந்து எல்லாமே என்ன பண்ணுவோம்னா அந்த எண்ணெய் பாக்கெட் வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு குடிச்சு குடிச்சுன்னு பேசுவோம். ஐயோ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே அவ்வளோ அழகாக இருக்கும். போயிட்டு வர்றப்போ வந்து அந்த சாரல் வந்து அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஊருக்கு போயிட்டு வந்தாலுமே வந்து அந்த குற்றாலம் போயிட்டு வந்தது அந்த சாரல் வந்து நமக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சாரல்லாம் நம்ம ஊரில் அடிக்கவே அடிக்காதான்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வுகள் வந்து அப்படியே தான் இருக்கும். மறுபடியும் நான் எப்போல்லாம் குற்றாலம் போகிறேனோ இது மாதிரி நான் பள்ளியில் வந்து டூர் போயிட்டு வந்த அந்த குற்றால நினைவுகள் வந்து என்னை வந்துட்டே போகும்னு சொல்லிட்டு பள்ளி நினைவுகளை பற்றியுமே வந்து இங்கே அழகாக சொல்லியிருக்காங்க. குற்றாலம் வெறும் ஊரல்ல, அது தண்ணீர் விரல்கள் பின்னும் ஒரு கூடாரம். சாலைகள் எங்கும் தண்ணீர் வழிந்தோடி கொண்டு இருக்க ஈர வீடுகள், ஈர மரங்கள், ஈரத்தில் நனைந்த காகங்கள், ஈர விடுதிகள், ஈரம் படிந்த பழங்கள்.
ஈரத்தில் நனைந்த பேச்சு, ஈரத்தில் நனைந்த சிரிப்பு என ஊரே நீரின் பரவசத்துக்குள் தன்னை பொறித்து கொண்டிருக்கிறது. அருவியை பார்த்து சிரிக்காதவர் எவரும் இருக்கிறார்களா என்ன? அருவியின் முன்னே வயது கலைந்து போய்விடுகிறது. அருவியை கண்ட ஆச்சரியத்துடன் கையை குறுக்கே கட்டிக்கொண்டு மெல்லிய நடுக்கமும் கள்ள சிரிப்புமாக நிற்பவர்களில் எவர் எந்த ஊர் என்று எப்படி அடையாளம் காண்பது? அருவியின் முன்னே நம் பேச்சுக்கள் யாவும் ஒடுங்கி விடுகின்றன. அருவி மட்டுமே பேசிக்கொண்டிருக்கிறது. தேனருவி, செண்பகதாதேவி அருவி, சிற்றருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி என்று ஒவ்வொரு அருவியும் ஒரு குணம் கொண்டது. அருவிகளை சிநேகிப்பது எளிதானதில்லை. அது பாம்பை வசியப்படுத்துவதை விடவும் அரிதானது. அருவிகளிடம் நம்மை ஒப்படைப்பது மட்டும்தான் அதில் நாம் ஒன்று கலப்பதற்கான ஒரே வழி. அருவி நம் உடலில் தன் விரல்களால் எதையெதையோ எழுதி போகிறது. மனம் ஒரு ஈரத்துண்டை போல நழுவிக் கொண்டிருக்கிறது. தண்ணீரில் நிறங்களை ஜாலம் செய்ய விட்டபடியே வெயில் தள்ளி நின்று நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. மலைகள் மௌனமாக நம்மை அவதானித்துக் கொண்டிருக்கின்றன. ஈரத்தை மனது முற்றமாக உணர்ந்தது குற்றாலத்தில்தான். நம் வீடுகளில் தெருக்களில் கண்ட ஈரமும் இதுவும் ஒன்றல்ல. குற்றாலம் மலையின் தாழ்வாரம், நீரின் கேளிக்கை அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்றாலத்திலலாம் வந்து நம்ம ஈரப்பதம் பார்க்க முடியும். நம்ம ஊரில் வந்து அந்த மழை வர்றது அந்த சாரல்லாம் வந்து அது இல்லை. உண்மையான அந்த சாரல் அந்த ஈரப்பதம் அப்படின்னா வந்து அது குற்றாலத்தில் மட்டும் தான் இருக்கும் சொல்லி குற்றாலத்தை பற்றி அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று என்ன பண்ணியிருக்காருன்னா, மே மாதத்தில் வந்து எஸ்ரா அவர்கள் போயிருக்காரு குற்றாலத்துக்கு. அப்போ வந்து அந்த சீசனே இல்லையா. அப்போ அந்த ஊர் எப்படி இருக்குன்றதை வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. அதை கேட்கும் போதே நமக்கே பயங்கரமாக இருக்குது. சில வருடங்களுக்கு முன் தற்செயலாக ஒரு மே மாதம் இறுதியில் குற்றாலம் சென்று இறங்கியிருந்தேன். பேருந்து நிலையம் காய்ந்த சருகை போல வெறிச்சோடி கிடந்தது. ஜன நடமாட்டமே இல்லை. ஈரவாடை மருந்துக்கு கூட இல்லை. ஈரவாடை மருந்துக்கு கூட இல்லை. பாறைகள் முறுக்கி கிடந்தன. வெயில் பீடித்த வீதிகள், அடைத்து கிடக்கும் விடுதிகள், நகரம் முழுமையாக காலி செய்யப்பட்டு விட்டதா எனும்படியான வெறுமை. நகரம் முழுமையாக காலி செய்யப்பட்டு விட்டதா எனும்படியான வெறுமை. நடக்க நடக்க சாலைகளின் கொதிப்பு காலில் ஏறுகிறது. அருவியின் அத்தனை தண்ணீரையும் குடித்தது எவரது தாகம்? எங்கே போயின ஈர சுவடுகள்? நகரில் அந்த தடயமே இல்லை. மரங்கள் கூட பழுதேறி போயிருந்தன. பறவைகள் ஒலியில்லை. அருவியை நோக்கி நடந்தேன். பொங்கி வழியும் அருவி விழுந்த இடம் வெறும் பாறையாக இருந்தது. என்னால் நம்ப முடியவே இல்லை. அருவி வழிந்த தடயமே இல்லை. குற்றாலநாதரும் அம்மையும் கூட வெயிலை குடித்து முயங்கி போயிருந்தார்கள். என்ன மாயம் இது? எந்த நகரம் அருவியின் பிடிக்குள்ளாகவே இருந்ததோ அதே நீர் சுவடே இல்லாமல் போயிருக்கிறது. அப்போதுதான் புரிந்தது. என்ன மாயம் இது? எந்த நகரம் அருவியின் பிடிக்குள்ளாக இருந்ததோ அதுவே நீர் சுவடே இல்லாமல் போயிருக்கிறது. அப்போதுதான் புரிந்தது. குற்றாலத்துக்கு இரண்டு உடல்கள் இருக்கின்றன. அது இரண்டு தோற்றம் கொண்டு இருக்கிறது. நான் கண்டது சாரல் காலத்து குற்றாலம். இப்போது காண்பது கோடையின் குற்றாலம். பகடையை உருட்டுவது போல இயற்கை தன் கையிலிருந்து எப்போது தண்ணீரை உருட்டிவிடுகிறதோ அப்போதுதான் இந்த ஊர் ஈரம் கொள்கிறது போலும். அருவியை அல்ல, அருவிக்கு மூலமாக இயற்கையை புரிந்து கொள்வது.
அருவியை மட்டுமல்ல, அருவியின் மூலமாக உள்ள இயற்கையை புரிந்து கொள்வது எளிதானது இல்லை என்று அப்போதுதான் எனக்கு தோன்றியது. தண்ணீர் இல்லாமல் உலர்ந்து போயிருந்த அந்த பாறையை தொட்டு பார்த்தேன். பொங்கி வழியும் பொங்குமா கடலின் மீது ஏறி நின்று பார்த்தேன். குற்றாலம் இயற்கையால் தான் ஒவ்வொரு முறையும் எழுதப்படுகிறது. இயற்கைதான் தான் வரைந்த சித்திரத்தை தானே மாற்றி எழுதி கொள்கிறது. குற்றாலம் இயற்கையால் தான் ஒவ்வொரு முறையும் எழுதப்படுகிறது. இயற்கை தான் தான் வரைந்த சித்திரத்தை தானே மாற்றி எழுதி கொள்கிறது. சில மணி நேரங்களுக்குள்ளாகவே அந்த நகரிலிருந்து வெளியேறி போய்விட வேண்டும் என மன இறுக்கம் உருவாகியதுன்னு சொல்லிட்டு அந்த கோடை காலத்தில் வந்து குற்றாலத்தை பார்த்தேன், இவ்வளோ கொடூரமாக இருந்துச்சு. நம்ம பார்த்த குற்றாலத்துக்கு வந்து ரெண்டு முகம் இருக்குது. ஒன்று வந்து சாரல் குற்றாலம், இது வந்து வேற ஒரு முகம். இப்படி இருக்க போது ஊரே வந்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்களோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு அந்த ஊர். என்னால் வந்து அதுக்கு மேலே அந்த இடத்துல நிற்க முடியல, நான் கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் நண்பர்கள் எல்லாமே வந்து குற்றாலத்தில் சீசன் ஆரம்பிச்சுன்னு சொன்னாங்க. அப்படின்னு சரி வா கிளம்பலாம்னு சொல்லி கிளம்புனப்போ தான் எனக்கு என்னோடய ஸ்கூல் ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லி அதையுமே இங்கே லாஸ்ட்டாக போட்டு முடிக்கிறாங்க. சில மணி நேரங்களுக்குள்ளாகவே அந்த நகரிலிருந்து வெளியேறி போய்விட வேண்டும் என்ற மன இறுக்கம் உருவாகியது. அங்கிருந்து பஸ் ஏறினேன். நிலம் வெடித்து கிடந்தன. பனைகள் சலனமற்று நின்றிருந்தன. பருந்தை போல் சூரியன் தனியே சுற்றி கொண்டிருந்தது. 2 மாதங்களுக்கு பிறகு குற்றாலத்தில் அருவி கொட்டுகிறது என்று நண்பர்கள் அழைத்தார்கள். மனம் திரும்பவும் பள்ளி வயதைப் போல அருவியை பற்றி கனவு காண துவங்கியது. இப்போதும் சாரல் என்ற வார்த்தை குற்றாலம் என்ற ஊரை மட்டுமே நினைவுபடுத்துகிறது. ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு வேர் இருக்கிறது என்பார்கள். ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு வேர் இருக்கிறது என்பார்கள். இந்த சொல்லின் வேர் என் வரையில் குற்றாலத்தில் புதைந்து கிடக்கிறதுன்னு சொல்லிட்டு சாரல்னாவே வந்து அது குற்றாலம் தான், வேறு எந்த ஒரு ஊரையுமே அது வந்து கம்பேர் பண்ண முடியாது. சாரல்னா அது குற்றாலத்தில் வந்து அந்த சீசன் ஆரம்பிக்கிற ஒரு 3 மாதம் சாரலாக இருக்கும், அதுதான் சொல்லி குற்றாலத்தை பற்றி, குற்றாலம் வந்து சீசனில் எப்படி இருக்கும், சீசன் இல்லாமல் அந்த கோடை காலத்தில் வந்து எப்படி இருக்குன்றதை அவ்வளோ அழகாக வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ தான் குற்றால சீசன் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை படிக்கும் போது வந்து நம்மளும் இந்த வாட்டி குற்றாலம் போகணும் அப்படின்ற ஒரு ஆசையே வருது. அவ்வளோ அழகாக வந்து அந்த இயற்கையும் அந்த நகரத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க, பதிவு பண்ணியிருக்காங்க s Ramakrishnan அவர்கள். ஸோ இதுதான் இந்த பகுதியில் பார்க்க வந்தது. நிறைய விஷயத்தை சொல்கிறதோட படித்து காமிச்சிட்டா இன்னும் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் படிச்சே காமிச்சிட்டேன். ஏன்னா இது வந்து ரொம்ப இயற்கையை பற்றி உள்ளதுனால ரொம்ப அழகாக சொன்ன அழகாக இருக்காது. கதையாக இருந்தால் நான் வந்து கதையாகவே சொல்லியிருப்பேன். ஸோ அடுத்து வந்து சத்னாவில் ஒரு இரவு அப்படின்னு சொல்லிட்டு கஜுராஹோ அப்படின்ற ஒரு இடத்துல வந்து சத்னாவில் ஒரு இரவுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு டாபிக் ஆரம்பிக்கிறாங்க. இதை நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். புத்தகத்தை வாங்கி படிங்க, அவ்வளோ பயண அனுபவங்கள் இருக்குது, அவ்வளோ இடங்கள் பற்றிய வரலாறுகள் இருக்குது. நன்றி.